இறைவா நன்றி. எல்லோருக்கும் வணக்கம். ஆன்மீக நறுமணம் ஆக்கம் பெரும் நம்மனம். இன்றைய நறுமணம் வாழ்க்கை ஒரு பென்ஸ் கார். எல்லா காருக்கும் நாலு டயர் இருக்கிற மாதிரி வாழ்க்கைங்கிற காருக்கும் நாலு டயர் உண்டு. இந்த நாலு டயரை பஞ்சர் ஆகாமல் நல்லா காத்தடிச்சு வச்சுக்கிட்டோம்னா வாழ்க்கைங்கிற பயணம் ரொம்ப சுகமாக இருக்கும். முதல் tyre health, mental health and physical health. தினமும் இருபது நிமிடம் எளிமையான உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி அண்ட் நல்ல தூக்கம் அண்ட் மிதமான உணவு பழக்க வழக்கங்கள் இது இருந்தால் உடல் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். மென்டல் ஹெல்த்துக்கு என்ன வேணும்? விட்டு கொடுக்கும் தன்மை வளர வேண்டும். எக்ஸ்பெக்டேஷனை குறைக்கணும், அக்செப்டன்ஸ் லெவலை அதிகமாக்கணும். சிம்பிள் மென்டல் ஹெல்த்துக்கு. ஸோ இது ரெண்டையும் நம்ம பாதுகாத்தோம்னா முதல் சக்கரம் நல்லா இருக்கும். ரெண்டாவது டயர் என்ன தெரியுமா? ரிலேஷன்ஷிப். நம்ம எப்படி மற்றவங்க கிட்ட ரிலேட் பண்ணுறோங்கிறது தான் வாழ்க்கையே. இதில் தான் புரிதல் இல்லாமல் நம்ம நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எப்படி உலகத்தோடு ரிலேட் பண்ணுறோம், எப்படி நண்பர்களோட ரிலேட் பண்ணுறோம், கம்பெனியில் எப்படி ரிலேட் பண்ணிக்கிறோம், நண்பர்கள்கிட்ட எப்படி ரிலேட் பண்ணிக்கிறோம், அண்டு குடும்ப உறவினர்கள்கிட்ட எப்படி ரிலேட் பண்ணிக்கிறோம், கணவன் மனைவி கிட்ட எப்படி ரிலேஷன்ஷிப் இருக்குது, இதெல்லாம் தான் லைஃபே. Very important thing. அப்போது இந்த ரெண்டாவது சக்கரத்தை நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். எமோஷனல் குவாஷன்ட் இருந்தால் நம்ம ரிலேஷன்ஷிப்பை நல்லா மெயின்டைன் பண்ணலாம். வேறுபாடின்றி பழக ஆரம்பிக்கணும். எது வேறுபாடு இல்லை? உடல் அளவில் அண்ட் ஸ்டேட்டஸ் லெவலில், பொசஷன் லெவலில், பதவி லெவலில் வேறு வேறையாக ஒவ்வொருத்தரும் இருக்கலாம். ஆனால் எல்லாருமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஆத்மன் அளவில், உயிர் சக்தி அளவில் எல்லாரும் ஒன்று தான், நீயும் நானும் ஒன்று தான்ங்கிற விஷயத்த மனசில் வாங்கிட்டு விட்டு கொடுக்கும் தன்மையை வளர்த்துக்கிட்டு போனோம்னா ரிலேஷன்ஷிப் எல்லா இடத்துலையும் நல்லா இருக்கும். அதுதான் ரெண்டாவது வீல். மூணாவது வீல் வெல்த். துட்டு லேது, சந்தோஷம் லேது. உழைக்கிறதுக்கு தான் இந்த உடம்பு. உழைச்சி நியாயமான வழியில் சம்பாதிக்கணும். நம்மையும் கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும், மற்றவர்களையும் கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும். அதுக்கு தான் இந்த வெல்த். உங்களுக்கு அறிவு நிறைய இருந்ததுன்னா, நிறைய கஷ்டப்பட்டு தே சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதிகமான அளவில் சம்பாதிக்கிறதுக்கு முற்படுங்க, தப்பு கிடையாது. ஆனால் அது எப்படி தெரியுமா? ஆட்டிடியூட் இருக்கணும். நான் அதிக அதிக சம்பாதிக்க சம்பாதிக்க என் கம்பெனிக்கு நல்லது, சமுதாயத்துக்கு நேர்முகமாகவும் டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும் நல்லது, என் குடும்பத்துக்கும் நல்லது அப்படிங்கிற எண்ணத்தில் நம்ம சம்பாதிக்கணும். போதும் போதுங்கிறத உட்காந்துருக்கக்கூடாது. அறிவும் ஆற்றலும் இருப்பவங்க அதிக அளவில் எதுக்காக சம்பாதிக்கணும்? நானும் கம்ஃபர்டபுளாக இருக்கணும், மற்றவர்களையும் அதிக அளவில் கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும். இதுதான் the real concept of earning the wealth. இப்படி இருந்தால் உலகமே ரொம்ப சௌக்கியமாக இருக்கும். நாலாவது வீல் ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ். தினமும் கோவிலுக்கு போகிறது, பூஜை பண்ணுறது, சர்ச்சுக்கு போகிறது, மாஸ்க்குக்கு போகிறது, அந்தந்த மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்க இந்த மாதிரி வழிபாட்டை விடாமல் பண்ணணும். செல்ஃப் என்கொயரி பண்ணுறது, நாமஜபம் பண்ணுறது, பிராணாயாமா பண்ணுறது, தியானம் பண்ணுறது, இந்த மாதிரி நல்ல ஆன்மீக சாதனைகளை தினமும் பண்ணிட்டு இருக்கணும். இது நாலாவது டயரை பாதுகாப்பாக வச்சுக்கணும். இப்படி நாலு டயரையும் பஞ்சர் ஆகாமல் கரெக்டாக வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை பயணம் ஒரு பென்ஸ் கார் மாதிரி அழகாக போகும். இறைவா நன்றி.